மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான எஸ் யோகேஸ்வரன், ஞானமுத்து சிறிநேசன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
இன்று போர் முடிந்து நாங்கள் பதினைந்து வருடம் இருக்கின்றோம். மூன்று ஜனாதிபதிகளை நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். போருக்கு முந்தைய காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இருக்கின்ற காலத்திலே ஐந்து ஜனாதிபதிகளை நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிறகு மூன்று ஜனாதிபதிகளை நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். சம்பந்தனையா அவர்கள் சொல்லுவதை அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பினாகிய நாங்கள் சொல்வதை, இங்கே இருக்கின்றவர்கள் சொல்வதை கேட்டு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். ஆனால் எதுவுமே இதுவரை செய்யவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஆதரித்த ஒரே ஒரு மைத்ரிபால சிறிசேன அவர்கள் மாத்திரம்தான் வெற்றி பெற்றார். ஏனைய இரண்டு பேருக்கு நாங்கள் வாக்களித்திருந்தோம், அவர் ஜனாதிபதி ஆகவில்லை. ஆனால் அவர்களிடமும் நாங்கள் பேசியிருந்தோம். எந்த ஒரு அரசியல் தீர்வையும் செய்வதாக அவர்கள் சொல்லவில்லை. ஏற்றுக்கொண்டார்கள், வாக்குறுதி தந்தார்கள். இப்பொழுது கூறுகின்றது போன்று அதை கூறினார்கள், எதுவுமே செய்யவில்லை. இதன் அடிப்படையில் தான் இந்த இந்த முறை நாங்கள் அவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்ற ஒரு ஒப்பீட்டளவிலான ஒரு கொள்கையின் அடிப்படையில் தான் இந்த தமிழ் தேசிய கட்சிகளும் எண்பத்தி மூன்று அமைப்புகளும் சேர்ந்து இந்த பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்.
இன்று சஜித் பிரேமதாச அவர்கள் நல்லவர் வல்லவர் என்று குறை நினைக்கக்கூடாது. இங்கே உள்ள தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் சஜித் பிரேமதாசாவின் போட்டோவை போட்டு மேலே டெலிபோன் சின்னத்தையும் போட்டு கீழே வீட்டு சின்னமும் தமிழரசு கட்சி என்றால் சஜித் பிரேமதாச தமிழரசு கட்சியில் இருக்கின்றாரா? அல்லது இந்த நோட்டீஸை அடித்த நீங்கள், நான் மற்றவர்களை கூறவில்லை, தயவு செய்து குறை நினைக்காதீர்கள். இந்த நோட்டீஸை அடித்தவர்கள் சஜித் பிரேமதாசாவின் கட்சியில் சேர்ந்து விட்டீர்களா என்பதை நான் உங்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.